இப்போ திருடன் மணியம்பிள்ளை சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நான் ஒரு வீட்டில் திருட போனேன்னா, திருடுனா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தானே திருடுவாங்க எல்லாரும். நான் வந்து ஒரு எட்டரை ஒம்பது மணிக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே போய் செட்டில் ஆகிடுவேன்றார். நான் அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு எட்டரை ஒம்பது மணிக்குள்ளேயே செட்டில் ஆகிட்டேன். ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தேன், நிறைய நாலு கிலோ அஞ்சு கிலோ மத்தி மீன் மசாலா போட்டு வச்சிருந்துச்சி. நான் கொஞ்சம் சோறு வடிச்சிட்டு மத்தி மீன் குழம்பு வச்சு கொஞ்சம் மத்தி ஃப்ரை பண்ணேன். இது வரலும் வீட்டில் இருக்கிற எவனும் வந்து பார்க்கவே இல்லை. அப்போ அந்த வீடு எவ்வளோ பெருசாக கட்டியிருப்பாங்கன்னு பாருங்கள். அதான் இங்கே யாராவது பெரிய வீடு கட்டியிருந்தீங்கன்னா நாளைக்கு அதை யாருக்காவது விற்றுருங்க கம்பெனிக்காரங்களுக்கு. சின்ன சின்ன வீடு ஒரு கூப்பிட்டா வர அளவுக்கு சின்னதாக வீடு இருந்தால் போதும். இல்லை, நான் ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன். என்னென்னா, சிவாஜி கணேசன் இருந்தார்ல, நடிகர் சிவாஜி கணேசன், அவருக்கு ஒரு தாட்டி ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. வந்து அவளை அப்போலோவில் எடுத்துன்னு போய் அவரை எப்படியோ காப்பாற்றிட்டாங்க. பாரதி ராஜா சொன்னார் எனக்கு, அவர் தான் பார்க்க போனார் சிவாஜியை. பார்க்க போனோன்னே, ஆனால் என்னென்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிறார். பாரதி ராஜா சொல்லிக்கிறார், ஒன்றும் இல்லை ராசா, டெய்லி மதியானம் சாப்பிட்டுட்டு மூணு மணி நேரம் தூங்குவேன், அஞ்சு மணிக்கு தான் எழுந்திருப்பேன். எழுந்திருக்கும் போது என் மனைவி கமலா போய் ஒரு கப்பு காஃபி எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. அன்னைக்கு நாலரை மணிக்கே தூக்கம் போயிடுச்சு. பார்த்தா நெஞ்சு வலிக்குது, வேர்த்து கொட்டுது. டேபிளில் தான் நாக்கு கடியில் வச்சுக்கிற மாத்திரை இருக்குது, ஆனால் எடுக்க முடியல, எடுத்தால் செத்துருவேன், கீழே ஊந்துருவோன்னு பயமாகுது. அப்புறம் என்ன, அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிட்டேன். பார்த்தா கமலா காஃபியோட நாலரை மணிக்கே வந்துட்டா. அப்புறம் என்ன அப்புறம் என்னடா காஃபி குடித்தேன், இந்த அப்போலோவில் வந்து படுத்துங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் கேட்டுக்கிறார் பாரதி ராஜாட்ட. வீடு கட்டிட்டியா அப்படின்னு கேட்டுக்கிறார். நாலு வீடு வச்சுக்கிறேன் நான் பாரதி ராஜா. நாற்பது வீடு கூட வச்சுக்கோ, பெரிய வீடா சின்ன வீடா? இல்லை பெரிய வீடு வித்துரு. அதாவது ஏன்னா பிரபு பிரபுன்னு பிரபுவை கூப்பிட்டேன், ராம்குமார் ராம்குமார்னு ராம் ஒருத்தனுக்கும் கேட்கல. அவ்வளோ பெரிய வீடு கட்டினேன்னா ஹார்ட் அட்டாக்ல போயிடுவேன். கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட உடனே பொண்டாட்டி பிள்ளைங்க வந்து பார்க்குற அளவுக்கு சின்னதாக வீடு கட்டிக்கோ, சந்தோஷமாக வாழலாம். நீ மூணு மாடி நாலு மாடி கட்டி லிஃப்ட்டு வச்சு காலிங் பெல் அழுத்துனா யாருன்னா வந்துடுவாங்கன்னு நினச்சனா, காலிங் பெல் அழுத்துனா நாய் கூட வராது. போக வேண்டியதான், டிக்கெட் வாங்கின்னு போக வேண்டியதுதான். கமலா வரலன்னா அன்றைக்கி நான் இங்கே போயிட்டு இருப்பேன். அதே தான் இந்த சின்ன வீடு இல்லை பெரிய வீடு அவருக்கு. நாய்கிட்ட வந்து அவர் சொல்கிறார், நான் உள்ளே சமைச்சு சாப்பிட்டுட்டு தட்டில் வந்து கொஞ்சம் மத்தி மீன் வச்சு அதில் மயக்க மருந்தெல்லாம் வச்சு உள்ளேருந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி உங்கள் வெள்ளித்தட்டில் எங்கே போய் வெள்ளித்தட்டில் போய் நாய்க்கு சாப்பாடு வச்சுக்கிற பாருங்க. யார் வீட்டு வெள்ளித்தட்டோ அது வச்சு உள்ளேருந்து அனுப்பிச்சேன்.
உங்கள் நாய்ங்க ஏமாந்து சாப்பிட்டுச்சு, ஃப்ளாட் ஆயிடுச்சு. அப்புறம் நான் என் வேலையெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுக்கின்னு ஒன்றரை மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். தூக்கமாகுது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் போய் தூங்க போகிறேன்ட்டார் மணியம்பிள்ளை. அந்த வீட்டுக்காரு அங்கேருந்து நேராக நாய்கிட்ட வந்தார். நாய் ரெண்டும் அவரை பார்த்தோன்னே காலை தூக்கி அப்படியே குதூகலிக்குது. அவரே ஏற்கனவே வயிற்றுச்சல்ல வர்றார், இந்த நாயால் தான் நம்ம இப்படி ஆனோன்னு அவர் சொல்கிறார். நாய்கிட்ட வந்து பேசுகிறார், இப்போ இப்போ விசுவாசத்தை காட்டின்னா பிரயோஜனம், கேவலம் இப்படி நாலு மத்தி மீனுக்கு சோரம் போயிட்டீங்களேன்றார் நாயை. ஒரு நாலு மத்தி மீனுக்கு சோரம் போய் என்னை காட்டி கொடுத்துட்டீங்களே, எங்கள் வீட்டில் எல்லா திருடும் போயிடுச்சேன்னு சொல்கிறார். நண்பர்களே, அந்த புத்தகத்தின் பிரமாதமான ஒரு ஏரியா இருக்கிறது. அது என்னன்னா, இவர் அப்படி சொல்கிறார்ல, அந்த செகண்ட் அந்த ரெண்டு நாயும் சாப்பிட்றதை நிறுத்திடுச்சு. ஆறாவது நாள் ஒரு நாய் செத்து போச்சு. எட்டாவது நாள் இன்னொரு நாயும் செத்து போச்சு. ஒரு விசுவாசத்தை காண்பிக்க மறந்த நாம் இதற்கு மேல் உயிரோடு இருப்பதில் நியாயமில்லை என்று அந்த இரண்டு நாய்களும் செத்துப்போனதாக திருடன் மணியம் பிள்ளை அந்த புத்தகத்தில் எழுதுகிறார். அப்போ அது வெறும் ஒரு திருடனின் ஆட்டோபயோகிராபி இல்லை. அந்த ஆட்டோபயோகிராபிலிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. மறுபடியும் மறுபடியும் இந்த வாழ்க்கை நமக்கு பல விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இலக்கியம் ஏன் சார் இலக்கிய கூட்டத்துக்கு இன்னைக்கு ஏன் சார் இப்போ நானூறு ஐநூறு பேர் உட்கார்ந்து கேட்கிறீர்கள்? எதுக்கு இந்த புத்தக கண்காட்சியில் இவ்வளவு புத்தகங்களை வாங்கி நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம் என்றால், நாம் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை அல்லது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை சரிதானா என்று இலக்கியம்தான் கேள்வி கேட்கும். எல்லா நுட்பங்களையும் அது நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கும். ஜெயகாந்தனுடைய ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையில் கண்ணு தெரியாத ஒரு பெரியப்பாவின் முன்னால் கண்ணு தெரிந்த அவருடைய சொந்த தம்பி சுருட்டி பிடிக்க மாட்டார், தனியாக போய் பிடிப்பார். அவங்க பையன் ஒரு நாள் கேட்பான், பெரியப்பாவுக்கு தான் கண்ணு தெரியாத, அவர் எதிரில் நீ சுருட்டி பிடிச்சா என்ன? அதற்கு அந்த அந்த தம்பியாக இருக்கிற அந்த சின்னவர் சொல்வார், அவருக்கு கண்ணு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு கண்ணு தெரியுமே என்று சொல்வார். இந்த எனக்கு கண்ணு தெரியுமே என்று அவர் சொன்னார்ல, அதுதான் லிட்ரேச்சர், அதுதான் இலக்கியம். இந்த இடத்தை கற்றுக்கொள்வது என்பது துரதிருஷ்டவசமாக நம்முடைய பாடத்திட்டங்களில் இது இல்லை. நம்முடைய பாடத்திட்டங்களில் இலக்கியங்கள் ஒரு மாதிரி ஒரு வாத்தியார்த்தனத்தோடு போதிக்கப்படுகிறார்கள். இலக்கியத்தை வாசிப்பதற்கு ஒரு தனி